வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. ட்ரெஷரி குறித்து நிறைய சந்தேகங்கள்லாம் இருந்தது. அந்த சந்தேகம்லாம் வந்துட்டு ஒவ்வொரு ட்ரெஷரி ஆஃபீஸர் வந்து அதுக்கான விளக்கம் கொடுத்துருப்பாங்க. நம்ம ராகம் தொலைக்காட்சியிலேயே நேரலையாகவும் அதே மாதிரி ரெக்கார்டடாகவும் ஒளிபரப்பு செஞ்சுட்டே இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஜே மோகனசுந்தரம் அவர்கள் ட்ரெஷரி ஆஃபீஸர் அவர்கள் இருக்காங்க. ஒரு சில டவுட்டெல்லாம் இருக்குது, கேட்க வந்திருக்கோம். அது விளக்கறதுக்காக தயாராக இருக்காரு. அவரை ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் சார். ரொம்ப மகிழ்ச்சி சார், நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
வணக்கம் sir. Thank you. Right.
Sir, இப்போ இந்த SALARY PACKAGE இப்போ நிறைய அப்டேஷன்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம்.
ஆமாம்.
அதில் ஒவ்வொரு அப்டேஷன்ஸ்க்கும் ஒவ்வொரு சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்குங்க சார். இப்போ அந்த SALARY PACKAGE குறித்து ஒரு சில சந்தேகம்லாம் இருக்குதுங்க சார். அந்த SALARY PACKAGE என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும்?
நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, கருவூல கணக்குத்துறையில் இருந்து கவர்மெண்ட் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இப்போது SALARY PACKAGE ஒரு MOU வந்து இது பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு, போர்டில் உள்ளவங்க, அந்த எம்ப்ளாயீஸு இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து லைஃப் இதுக்கு பண்ணுற மாதிரி வந்து இன்சூரன்ஸ் மாதிரி வந்து நமக்கு போட்டு இது பண்ணியிருக்காங்க.
Okay sir.
ரெண்டு விதமான இது வந்து SALARY PACKAGE account நம்மக்கிட்ட பண்ணிகிட்ருக்காங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரி ஒன்றும், லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி ஒன்றும். ப்ளஸ் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெனிஃபிட்டு, ஒன்று Core benefit ஒன்று இருக்குங்க, இன்னொன்று வந்து அடிஷ்னல் பெனிஃபிட் ஒன்று, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
Okay sir.
ரெண்டு பெனிஃபிட் இருக்குங்க. இது வந்து நம்ம பியூர்லி பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட் எல்லாருமே பார்த்திங்கன்னா பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. பட் அது வந்து SALARY PACKAGE அக்கௌண்ட்டா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஒவ்வொரு எம்ப்ளாயும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவங்கவுங்க பேங்க்கில் போயிட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்டை, அந்த இண்டிவிஜுவலுடைய அக்கௌண்ட் வந்து SALARY PACKAGE அக்கௌண்ட்டா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணணும் சார்.
Okay, first அதை கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
அப்படி இல்லைன்னா SALARY PACKAGE account, அதாவது SGSP அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த பேக்கேஜ் அக்கௌண்ட்டில் இருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ப்ளஸ் வந்து அதுக்கு வந்து நாமினி வந்து கன்ஃபார்மாக அதில் நமக்கு இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கணுங்க. இதில் வந்து கவர்மெண்ட்டினுடைய MOU படி பார்த்திங்கன்னா ஒரு 7 பேங்க்ஸ் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஸ்பெல்லில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க எம்ப்ளாயீஸ்க்கு. ஏறக்குறைய நிறையா குரோர் கணக்கில் வந்து இருக்கிற எம்ப்ளாயீஸு அக்கௌண்ட்டில் வந்து பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 40,000 எம்ப்ளாயீஸ் மட்டும் அதர் பேங்க்ஸில் இருக்காங்க. அவங்களும் இந்த பேங்க்கில் வந்து பயனடைஞ்சாங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுக்குறாங்க சார். அதில் நேச்சுரல் டெத்து அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு 10 lakhs rupees வந்து அவங்க ஃபேமிலிக்கு கொடுக்குறாங்க. அது ஒரு இது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடுக்குறாங்க, PAI அப்படிங்கிற மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு. இது வந்து ஒன்லி ஆக்சிடென்ட் மட்டும் எதிர்பாராத விதமாக ஆக்சிடென்ட் நடந்திருந்ததுன்னா அது 1 crore rupees வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ரிலீஃப் மாதிரி கொடுக்குறாங்க, இன்சூரன்ஸ்லேருந்து கொடுக்குறாங்க.
அந்த இன்சூரன்ஸ் வந்து ஓகே சார்.
பட் அதில் பார்ட்லி ஏதாவது கை கால் ஊனம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது என்ன எவ்வளோ டிசபிலிட்டி இருக்கோ அதை பொறுத்து வந்து அவங்க வந்து அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க சார், மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே, இந்த மாதிரி கொண்ட சார், இது வந்து ரெகுலராக இல்லை பென்ஷனருக்கும் இது ஒரு?
இந்த மாதிரி இதில் இருக்குது சார். இது வந்து ரெகுலர் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் இது கொடுத்துருக்காங்க சார்.
Okay sir.
ஒரு சில வங்கியில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வங்கியிலே வந்து அக்கௌண்ட் வச்சுருந்து அதிலிருந்தே ரிட்டையர்ட் ஆகிட்டு கண்டினியூஸாக அதே பேங்க்கில் கண்டினியூ பண்ணால் 70 இயர்ஸ் வரைக்கும் இது உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது.
எலிஜிபிலிட்டி இருக்கு. ஓகே சார், இப்போ இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அது எப்படி அணுக முடியும்? நீங்கள் சொன்னீங்க அந்த அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுங்கள், உங்களுடைய இது அக்கௌண்ட்டான்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னீங்க. அது ஒருவேளை அது தவறுதலாக இருந்தால் இல்லை அது ஏதாவது அப்டேஷன்ஸ் ஏதாவது எப்படி பண்ணணும்?
இதில் அந்த இண்டிவிஜுவல் வந்து நேரடியாக பேங்க்கு போயிட்டு நான் வந்து இந்த கவர்மெண்ட் சர்வீஸில் இந்த இதில் எம்ப்ளாயாக இருக்கிறேன், என்னுடைய இது வந்து SALARY PACKAGE account இருக்கா அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கேட்டுட்டு, சப்போஸ் அப்படி இல்லைன்னா அதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ம்
இதில் இன்னொரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 months வரைக்கும் அவங்களுடைய டிரான்சாக்ஷன் அதிலேயே இருந்திருக்கணும்.
ம்
டிரான்சாக்ஷன் இல்லாமல் 3 months வரைக்கும் இருந்ததுன்னா அது வந்து லேப்ஸ் ஆகிடும்.
ஓகே சார். ம் ம்
மறுபடியும் என்ன பண்ணும், ஸோ இப்போ ஏதோ ஒரு ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் ஏதாவது பே வாங்காமல் எதுவும் வாங்காமல் சேலரி வாங்காத இருக்காருங்க. 4வது மாதம் சேலரி வாங்குறாரு அப்படின்னா அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட இந்த கண்டினியூட்டி கட் ஆகிடும்.
Okay sir.
அப்போ என்ன பண்ணால் மறுபடியும் போய் ஒரு ஃபார்ம் எழுதி கொடுத்துடலாம்.
Okay sir.
Form எழுதி கொடுத்தா அது கண்டினியூ ஆகிடும்.
கண்டினியூட்டி ஆயிரும். Okay sir.
மறுபடியும் சேலரி கொடுக்கும்போது மறுபடியும் அதை ஃபார்மேட் எழுதி கொடுத்துட்டிங்கன்னா அது கண்டினியூட்டி வந்துடும் Sir.
Okay sir.
Maximum transaction இருக்கிற மாதிரி நம்ம அதில் பார்த்துக்கணும், பேக்கேஜில் இருக்கிற வர மாதிரி பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும். Okay sir.
பேங்க் விட்டு பேங்க் மாறுறதா இருந்ததுன்னா அதுக்கு சில பேங்க்னுடைய ரூல்ஸில் இருக்கக்கூடிய கன்கரன்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பண்ணணும்.
Okay sir. Sir, இப்போ மேக்ஸிமம் எல்லாமே சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாச்சு. இனியும் ஏதாவது அப்டேஷன்ஸ் ஏதாவது இருக்குதுங்களா? இல்லை இனி ஃபியூச்சர்ஸ் அப்டேஷன்ஸ் ஏதாவது வரக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இதில் வந்து நிறையா ஒரு ஒரு பேங்க் வைஸ் இருக்குது சார். பார்த்தீங்கன்னா State Bank of India, Indian Overseas Bank, Union Bank of India, Axis Bank, இந்த மாதிரி ஒரு 7 டைப் ஆஃப் பேங்க்ஸ் இதில் கொண்டு வந்திருக்காங்க சார்.
ம் Okay sir.
இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சைல்டுக்கும் வந்து மேரேஜ் பண்ணாங்கன்னா அதுக்கு மேரேஜ் அசிஸ்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது.
ம்
அவங்க படிக்கும்போது படிப்புக்கும் வந்து அதில் நீங்கள் லோன் சப்ளை பண்ணி வாங்க மெடிக்கல் இது அசிஸ்டன்ட் கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க இந்த பேக்கேஜில்.
ம்
இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கிளைமை பார்த்தீங்கன்னா ஒரு 90 நாளைக்குள்ளார வந்து நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு இதோ ஆயிருக்கு அப்படின்னா கிளைம் வந்து 90 டேஸ்க்குள்ளார நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து நம்ம வந்து இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும். அந்த இன்சூரன்ஸ் இதுக்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணிடணும், அந்த டைம்குள்ளார பண்ணிடணும்.
ஓகே. அந்த கன்சர்ன் இன்சூரன்ஸ்க்கு. ம்
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வந்து நம்ம என்ன பண்ணால் ஃபஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுறது அவளை 90 டேஸ்க்குள்ளார பண்ணிடணும். அப்ளிகேஷன் மற்றதெல்லாம் வந்து ஒரு 180 டேஸ்க்குள்ளார நம்ம கொடுத்துட்டு அதை கிளியர் பண்ணிக்கணும்.
ம் Okay sir. இப்போ ஃபஸ்ட்டே அவங்க இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் கிடைக்குங்களா? இல்லை இன்சூரன்ஸ் முன்னாடியே வந்துருங்களா சார்?
இல்லை, இது ஆக்சிடென்ட் இதுங்கும்போது பண்ண ஆஃப்டர் இதுக்கப்புறம் தான் அது கிடைக்கும்.
Okay sir. So அது அதில்
இதில் என்னென்னா மெயினாக ப்ரீமியம் எதுவும் கட்ட தேவையில்லை, எல்லாமே பேங்க்கே இந்த 7 பேங்க்ஸ் அவங்களே வந்து பண்ணிக்கிறாங்க.
ஓகே ஓகே சரிங்க சார்.
மற்றதில் நம்ம வெளியில் இன்சூரன்ஸு மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படி இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எந்த செலவுமே இல்லை.
Okay sir.
அவங்க ஒன்லி செய்ய வேண்டியது எல்லாமே வந்து அந்த கன்சர்ன் பேங்க்கில் போயிட்டு அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து SALARY PACKAGE account SGSPயில் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்.
Okay
கண்டினியூட்டி விட்டு இருக்காமல் விடாமல் இருக்கா, 3 மாதம் வரைக்கும் அதில் சேலரி போயிட்டுருக்கா அப்படிங்கிறத பண்ணிக்கணும். சப்போஸ் கண்டினியூட்டி விட்டு போச்சுன்னா மறுபடியும் பேங்க்கில் போய் அடுத்த சேலரி வாங்கும்போது அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கணும்.
okay sir.
இது வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கணும்.
பண்ணிக்கணும். ஓகே
பண்ணிக்கிட்டால் இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது.
Okay sir.
இது வந்து இவ்வளோ பெரிய இதை வந்து நம்ம வெளியில் எங்கேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
SALARY PACKAGE account தெரியாமல் விட்டுறக்கூடாது. அதர் பேங்க்ஸில் இருக்கிறவங்களும் இந்த பேங்க்கில் வந்து எல்லாம் எம்ப்ளாயி SALARY PACKAGE அக்கௌண்ட்டில் சேர்ந்துட்டாங்களா இதில் ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
ம் ஓகே சார், நீங்கள் பார்த்த வரைக்கும் எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்குது? இப்போ தனியாக ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்களா?
சார், நாங்கள் இப்போ களஞ்சியம் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Treasuries ஒன்று இதுலேருந்து IFHRMSல களஞ்சியம் ஆப்னு ஒன்று வச்சுருக்கோம் சார்.
அதெல்லாம் okay sir. ம்
அந்த களஞ்சியம் ஆப்பில் இப்போ நவடேஸ் வந்து ஓப்பன் பண்ணிங்கனாவே அது ஃபஸ்ட்டு வந்து இந்த SALARY PACKAGE அப்படிங்கிற ஒரு பாப்பப் வரும்.
okay. ம்
அதில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா 7 பேங்க் இருக்கும்.
ம்
அந்த பேங்க்கில் ஒவ்வொரு பேங்க்லேயும் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, அது என்ன ஃபாலோ பண்ணணும், ஃபார்ம் எப்படி வைக்கணும், என்ன ஏதுங்கிற ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்குது சார்.
Okay sir.
களஞ்சியம் ஆப்பில் இருக்குது.
ம்
அதில் அதை வச்சு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும்.
ம்
நாமளும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் பெறும் அலுவலர்கள் டிடிஓஸ்ன்னு சொல்லுவோம், டிராயிங் அண்ட் டிஸ்பர்சிங் ஆஃபீஸருக்கு உண்டான எல்லாம் ஒரு 300 சில்லற டிராயிங் ஆஃபீஸருக்கும் இது வரைக்கும் ஒரு 4-5 மீட்டிங் போட்டிருக்கிறோம் சார்.
ம் ம்
ஒவ்வொரு மீட்டிங்லேயும் நம்ம இந்த SALARY PACKAGE பற்றி சொல்கிறோம். அவங்களையும் ஒவ்வொரு டிராயிங் ஆஃபீஸரும் இப்போ ஸ்கூல் இருக்குன்னா ஸ்கூல் ஹெச்எம்க்கு நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க போய் ஸ்கூலில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸ்க்கும் சொல்லித்தர மாதிரி, அதே போல் கலெக்டர் ஆஃபீஸு, இது மற்ற வந்து commercial tax office, SP office இந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம மீட்டிங் போட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்கோம். அவங்க கீழே உள்ள ஸ்டாஃபுக்கெல்லாம் இந்த மாதிரி அவேர்னஸ் கொடுத்து எல்லாரையும் வந்து SALARY PACKAGE அக்கௌண்ட்டுக்கு உள்ளார கொண்டு வரதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே.
அங்கங்கே பார்த்தீங்கன்னா சப்ட்ரெஸரிஸ், டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரியில் பார்த்தீங்கன்னா பதாகைகள் வச்சுருக்கோம்.
ம்
நம்ம வந்து இந்த மாதிரி போர்டு வச்சுருக்கோம்.
ம்
வரவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து அது எப்படி பண்ணுறது என்னங்கிற விஷயமும் சொல்லியிருக்கோம். இது இல்லாத பேங்க்கையும் வந்து பேங்க் மூலியமாகவும் நாங்கள் வந்து ஒரு சில மீட்டிங்ஸ்லாம் போட்டு அவங்க மூலியமாக சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். இதான் நேயர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளாக இருந்துச்சு சார். உங்கள் பிஸி ஷெட்யூலில் எங்களுக்கு டைம் ஒதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம் sir.
Thank you sir. Thank you.
Thank you sir. Thank you. Thiru Mohanasundaram அவர்கள், ட்ரெஷரி ஆஃபீஸர் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு சின்ன சந்தேகங்களாக கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்த எஸ்ஜிஎஸ்பின்னா என்னென்ன, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறைய அவேர்னஸும் கொடுத்திருந்தாங்க. நம்ம தொலைக்காட்சி வாயிலாகவும் சில அவேர்னஸ் தேவைப்படுற மாதிரி இருந்துச்சு. சார்கிட்ட அணுகணும். அவரோட பிஸி ஷெட்யூலில் டைம் ஒதுக்கி நமக்கு இந்த ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அவருக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் இன்னொரு முறை நன்றி தெரிவிச்சுக்கோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார்.
நேயர்களே, இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை வணக்கத்துடன் விடைபெறுவது ஸ்டீஃபன். நன்றி, வணக்கம்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.